ஈரைந்து மாதங்கள் எடையோடு எம்மை சுமந்தவள், தன் உயிருள்ள வரை எம்முயிர் காப்பவள், இந்த உலகத்தில் மிக பெரும் அதிசயமானவள் அம்மா. உலக அன்னையர் தினம் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. அன்னையர்கள் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து அன்னையர் தினம் எவ்வாறு தோன்றியது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்னையர் தினமானது முதன் முதலாக 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அமெரிக்காவில் உருவானதாக சொல்லப்படுகிறது. அன்னா ஜார்விஸ் என்ற பெண்ணின் தாய் 1905ஆம் ஆண்டு இறந்திருக்கிறாராம். அவரது தாய் மேற்கு வெர்ஜீனியாவின் கிராப்டன் நகரில் உள்ள செயின்ட் ஆண்ட்ரூஸ் தேவாலயத்தில் பணியாற்றி வந்தாராம். தனது தாய் இறந்த நிலையில் அவரின் நினைவாக 1908ஆம் ஆண்டு மே மாதம் தாய்மார்களை அழைத்து அன்னையர் தினத்தை கொண்டாடினாராம் அன்னா ஜார்விஸ். பின்னர் ஆண்டுதோறும் அன்னையர் தினத்தை கொண்டாடிய அவர் இதனை அமெரிக்க அரசு அங்கீகரிக்க வேண்டும் என்றும் குரல் கொடுத்திருக்கிறார். அவரின் தொடர் போராட்டம் மற்றும் முயற்சிகளின் விளைவாகத்தான் அமெரிக்காவின் 28வது அதிபரான தோமஸ் வுட்ரோ வில்சன் அன்னையர் தினத்தை அங்கீகரித்திருக்கிறார். 1940ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி அன்னையர் தினத்துக்கான பிரகடனத்திலும் கையெழுத்திட்டாராம். அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 2வது ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்றைய நாள் தேசிய விடுமுறையும் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த வரிசையில் தான் அனைத்துலக நாடுகளும் மே மாதம் 2வது ஞாயிற்றுக்கிழமையை அன்னையர்களை போற்றுகின்ற நாளாக கொண்டாடி வருகிறார்கள். அந்த நாளில் அன்னையர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதும் அம்மாக்களுக்கு பிடித்த பரிசில்களை வாங்கி கொடுப்பதுமாக அனைத்து நாடுகளிலுமே மிகச் சிறப்பாக இந்த அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.